லோன் கடன் வாங்கியோருக்கு தொல்லை கொடுத்தால் மூணு ஆண்டு சிறை. தமிழ்நாட்டில் வந்த கடுமையான சட்டம். ஃபைனான்ஸ் மற்றும் மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்களின் கட்டாய கடன் வசூலில் இருந்து கடன் வாங்குபவர்களை பாதுகாக்கும் நோக்கில் தமிழ்நாடு ஒரு கடுமையான புதிய சட்டத்தை இயற்றியுள்ளது. இந்த சட்டத்தின்படி கடன் வசூலின் போது துன்புறுத்துதல் அல்லது கட்டாய கடன் வசூலில் ஈடுபடுபவர்களுக்கு மூணு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். புதிய சட்டத்தின் பின்னணி. தமிழ்நாடு சட்டமன்றம் ஏப்ரல் மாதம் இந்த மசோதாவை நிறைவேற்றியது. ஜூன் பதிமூணு அன்று ஆளுநர் ஆர் என் ரவியின் ஒப்புதலை பெற்று இது அதிகாரப்பூர்வமாக சட்டமாக்கப்பட்டது. தனிநபர்கள், சுய உதவி குழுக்கள் மற்றும் கூட்டு பொறுப்பு குழுக்கள் போன்ற பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குழுக்களை நிதி நிறுவனங்கள் பயன்படுத்தும் கடுமையான கடன் மீட்பு முறைகளிலிருந்து பாதுகாப்பது இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த சட்டம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கும் பொருந்தும். மருத்துவ கழிவு சட்டம் மற்றும் கடன் தொந்தரவு. இந்த சட்டத்துடன் கூடுதலாக மருத்துவ கழிவுகளை சட்டவிரோதமாக அகற்றுவதை தடுக்கும் நோக்கில் மற்றொரு மசோதாவிற்கும் ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த புதிய சட்டத்தின் கீழ் பொது இடங்களில் மருத்துவ கழிவுகளை கொட்டுவதை கண்டறியப்பட்ட குற்றவாளிகள் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படலாம். அரசு அல்லது வங்கியிடம் தொடர்புடைய நிறுவனங்களிடமிருந்து கடன்களை பெறுவதில் ஏற்படும் தாமதங்கள் மற்றும் அதிகாரத்துவ தடைகள் காரணமாக பல தனிநபர்கள் அவசர நிதி தேவைகளுக்காக தனியார் நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்களை நாடுகின்றனர். ஆனால் இது பெரும்பாலும் நீண்டகால துயரத்திற்கு வழிவகுக்கிறது. ஒரு முறை பணம் செலுத்த தவறியது கூட சில நிறுவனங்களிடமிருந்து கடுமையான எதிர்வினைகளை காட்டுகின்றன. இதில் ஊழியர்கள் கடன் வாங்குபவர்களின் வீடுகளுக்கு செல்வது, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிப்பது, அச்சுறுத்தல்கள் மற்றும் அவமானப்படுத்துவது ஆகியவை அடங்கும். இந்த சூழ்நிலைகளில் ஏராளமான கடன் வாங்கியவர்கள் உணர்ச்சி ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு துயரமாக தற்கொலை செய்து கொள்கின்றனர். விவசாயிகள், சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்கள், விவசாய தொழிலாளர்கள், தினசரி கூலி தொழிலாளர்கள், தெருவோர வியாபாரிகள், பால் பண்ணை தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ஆகியோர் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். சூழ்நிலையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு கட்டாய மீட்பு முகவர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர வேண்டும் என்று ஆர்வலர்கள் அவசரமாக அழைப்பு விடுத்துள்ளனர். புதிய சட்டத்தின் முக்கிய அம்சங்கள் மற்றும் தண்டனைகள். இந்த முறைகேடுகளை நிவர்த்தி செய்வதற்காக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஏப்ரல் சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது இந்த மசோதாவை அறிமுகப்படுத்தினார். இதில் கடன் வசூலிப்பதற்காக கட்டாயப்படுத்துதல் அல்லது அச்சுறுத்தல்களை நாடும் நிதி நிறுவனங்கள் மற்றும் முகவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று பரிந்துரைக்கப்பட்டது. கடன் வாங்கியவர், அவரது பெற்றோர், மனைவி, குழந்தைகள் அல்லது எந்த ஒரு குடும்ப உறுப்பினரையும் கடன் மீட்பு முகவர்கள் அல்லது நிறுவனங்கள் துன்புறுத்துவதை சட்டம் வெளிப்படையாக தடை செய்கிறது. இந்த நடவடிக்கைகள் பிரிவு இருபதின் கீழ் கட்டாய கடன் வசூல் தடை செய்யப்பட்டுள்ளது. தொந்தரவு அல்லது வன்முறையை ஏற்படுத்துதல், அச்சுறுத்தல் அல்லது மிரட்டல், கடன் வாங்கியோரையோ அல்லது அவர்கள் குடும்பத்தினரையோ பின்தொடர்வது அவர்களின் சொத்தில் தலையிடுதல் அல்லது பறிமுதல் செய்தல், அவர்களின் வீடு, பணியிடம் அல்லது வேலைகளை தடுப்பது, பேச்சுவார்த்தை என்ற போர்வையில் தேவையற்ற செல்வாக்கை பயன்படுத்துதல், மூன்றாம் தரப்பு முகவர்களை பணியமர்த்தல், அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட ஆவணங்கள் அல்லது அத்தியாவசிய தனிப்பட்ட பொருட்களை பறிமுதல் செய்தல் ஆகியவை செய்தல் கூடாது. சட்டத்தின்படி மிரட்டல்கள் அல்லது மிரட்டல்களுக்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, ஐந்து லட்சம் வரை அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். மூன்றாம் தரப்பு முகவர்களை பயன்படுத்துதல் அல்லது தனிப்பட்ட ஆவணங்களை பறிமுதல் செய்தல் ஆகியவற்றுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, ஐந்து லட்சம் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். கடன் வாங்கியவர் அல்லது குடும்ப உறுப்பினர் தற்கொலை செய்து கொண்டால், நிதி நிறுவனம் அல்லது அதன் முகவர் வற்புறுத்தலால் தற்கொலை செய்து கொண்டதாக நிரூபிக்கப்பட்டால், அது பாரதிய நியாய சன்ஹிதாவின் இந்திய தண்டனை சட்டத்திற்கு இணையான புதிய சட்டம் பிரிவு நூத்தி எட்டின் கீழ் குற்றவியல் குற்றமாக கருதப்படும். கடன் வழங்குநர்களுக்கான விதிமுறைகள். கடன்களை வழங்க விரும்பும் எந்த ஒரு நிறுவனமும் ஆன்லைன் படிவத்தை பயன்படுத்தி பொருத்தமான மாவட்டம் அல்லது பிரிவு அதிகாரியிடம் பதிவு செய்ய வேண்டும். பதிவுகள் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் புதுப்பிக்கப்பட வேண்டும். கடன் வழங்குநர்கள் வட்டி விகிதங்கள், அலுவலக முகவரிகள், வலைத்தளங்கள் மற்றும் பிற தொடர்புடைய தகவல்களை துண்டு பிரசுரங்கள் அல்லது விளம்பரங்கள் போன்ற அச்சிடப்பட்ட வடிவங்களில் தெளிவாக காட்ட வேண்டும். முறையான பதிவு இல்லாமல் கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சம் அபராதம் விதிக்கப்படும். இந்த சட்டம் கடன் வாங்குபவர்களுக்கு பெரும் பாதுகாப்பை அளிப்பதோடு கடன் வசூல் நடைமுறைகளில் வெளிப்படைத்தன்மையும் பொறுப்புணர்வையும் கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.